22ஆம் தேதி கேரளா லாட்ரி ட்ரா நம்பரு கார்னியா 694 குழுக்கள். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்து 6 வந்தனால 5 7 8 எடுத்துருக்கேன். அதுலேருந்து 7 8 எடுத்துருக்கேன் நண்பா. பி போர்டுக்கு 2 8 9, அதில் 8 2 எடுத்துருக்கேன். 1 வந்தனால 2ம் வரலாம். அப்படி இல்லைன்னா ட்ரா நம்பர் 9 இருக்குது, அதுக்கு போல் 8 எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 5 7 எடுத்தேன். அதை மாற்றிட்டு 9ஆக மாற்றுறீங்க. ஒரு வேளை 0 வந்தனால 9 இல்லை 2 வரலாம். இல்லைன்னா 6 தூக்கி சி போர்டுக்கு 7ஆகவும் மாற்றலாம். ட்ரா நம்பர் 4 இருக்குது. எட்டு இந்த மாதிரி சி போர்டுக்கு 5 வந்தாலும் வரும். 5 இல்லைன்னா 2 ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 7 கொடுத்துருக்கேன். அடிச்சுனா 2ஆக மாற்றிருக்கேன். இந்த 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பண்ண நம்பரை எடுத்துக்கோங்க. 782, 857, 722, 585. இந்த 4 நம்பரும் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க நண்பா. என்னுடைய கணக்கு இதை காமிக்குது. இதில் வந்து 857 இல்லைன்னா 782 வரலாம். ஒருவேளை ட்ரா நம்பர் வந்து ஏ போர்டில் 6 இருக்கலாம், 5ஆக மாற்றலாம். பி போர்டு 9 8, சி போர்டுக்கு 4 தூக்கி 5ஆகவும் மாற்றலாம். இதில் வந்து இந்த 3 நம்பர் எடுத்துக்கோங்க. 782, 857, 785, இந்த 3 நம்பர் எடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். 4 டிஜிட்லாம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுலேருந்து எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சி கெஸ்ஸிங் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஆகலாம். பெஸ்ட்டு போர்டு கொடுத்துருக்கேன். ஒரு வேளை போர்டு மாற்றி வைக்கிறோம் என்னன்னு தெரியும். என்னோடய கணக்கில் ஏ போர்டுக்கு 7, ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஏ போர்டுக்கு 7 இருக்கேன். பி போர்டுக்கு அதே மாதிரி 1 வந்தனால 2 எடுத்து நான் கொடுக்கல. வந்துச்சுன்னா 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. இதுலேருந்து எடுத்துக்கோங்க நண்பா. 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்ததுலேருந்து பெஸ்ட்டு போர்டில் ஒரு வேளை பி போர்டுக்கு 2 வரலைன்னா 8 வரலாம். ஏன்னா ட்ரா நம்பர் 9 இருக்குது, 2. சி போர்டுக்கு அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அப்படி 1 ஏன்னா சி போர்டு 0 வந்துச்சுன்னா 1 வைக்கலாம். அப்படின்னா நான் 9 பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா 4 வந்துன்னா 5 வரலாம் சி போர்டுக்கு. ரிசல்ட்டையும் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஏ போர்டில் ட்ரா நம்பர் பாஸ் பண்ணி ஏ போர்டுக்கு 5, பி போர்டுக்கு 8, சி போர்டுக்கு 5 எடுத்திருக்கேன். மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே உல்ட்டாவாக மாற்றி பண்ணியிருக்கேன். ஏ போர்டு வந்து 7 ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்துல பி போர்டுக்கு 2, சி போர்டுக்கு 0 வந்து 1, ஒருவேளை 5, சி போர்டுக்கு வந்து 9 2. அதே மாதிரி ஏ போர்டுக்கு வந்து ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி 727 கொடுத்துருக்கேன். அப்புறம் 576, 885. ட்ரா நம்பர் ரிசல்ட்டு பேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் எடுக்க முடியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரை பாஸ் பண்ணியும் எடுப்பாங்க, ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. வாட்ச் பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களோட கமெண்டில் கெஸ்ஸிங் சொல்லுங்கள். Thank you friends. TR lottery பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜில் போடுறேன். டிஆர் லாட்ரி 2025 போட்டுனா சேனல் வரும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் டிஆர் லாட்ரி வீடியோ போடுறேன்.
இந்த ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணதை எடுத்துக்கோங்க நண்பா. கண்டிப்பாக இது ஏ போர்டு இல்லைன்னா பி போர்டு கண்டிப்பாக பாஸ் ஆகும். ஆல் போர்டுக்கு நான் ரவுண்டாக 7 எடுத்திருக்கேன். உங்களோட கணக்கு ஆல் போர்டுக்கு என்ன வரும்னு மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. நீங்கள் பெஸ்ட்டு போர்டாக நான் சிங்கிளாக இந்த ஏபி மட்டும் 78 கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் என்ன ரிசல்ட் வரும்னு. மிஸ் ஆகுதா இல்லை கண்டிப்பாக தான் வரும்னு பார்க்கலாம் நண்பா. உங்களோட கெஸ்ஸிங் என்ன வரும்னு கமெண்டில் சிங்கிள் போர்டில் அனுப்பிச்சி விடுங்க. Thank you friends.